Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் ரேவதி மண்டபத்துக்கு பெண் அழைப்பாக அழைச்சிட்டு போகிறாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. மகேஷ் வந்து ரேவதியோட பக்கத்தில் நிற்கிறது. சாமுண்டீஸ்வரிக்கு மட்டும் இல்லை, நம்ம கார்த்திக்கு, அதுக்கப்புறமேட்டு மயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பேருக்குமே கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா விருப்பமே இல்லை. ஆனால் சரி ஓகே, வேறு வழியே இல்லையே, இவன் தான் இந்த வீட்டோட மருமைன்னு சொல்லி அத்தை நம்பிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மயிலெலாம் நினச்சிட்ருக்காரு. அண்ட் ரேவதியை வந்து பார்த்திங்கன்னா ஆரத்தி எடுத்து உள்ளே அழைக்கும் போது ரேவதி கையில் வச்சுருந்த விளக்கு வந்து கீழே தவறிடும். அப்போதைக்கு வந்து நம்ம கார்த்தி வந்து அந்த விளக்கை கீழே விடாமல் பிடிச்சிக்குவார். சாமுண்டீஸ்வரியோட மனசில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பார்க்குற பார்வையிலே நம்ம எல்லாத்துக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமுண்டீஸ்வரி வந்து ராஜா தான், அதாவது நம்ம கார்த்தி தான் வந்துட்டு ரேவதியோட மாப்பிள்ளையாக இருக்கணும், அது கடைசி நிமிஷத்தில் தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்ருக்காங்க. ஆனால் கடைசி நிமிஷத்தில் நம்ம கார்த்தி வந்துட்டு ரேவதியோட கழுத்தில் தாலி கட்டுவாரா? அதோட மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்தி யாருன்ற விஷயம் தெரிஞ்சதுன்னா சாமுண்டீஸ்வரி இப்போ எடுத்திருக்க இந்த முடிவை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டாண்டர்டாக வச்சுக்குவாங்களா? அதோட மட்டும் இல்லாமல் நம்ம பாட்டி வந்துட்டு ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க, கார்த்திக்கும் ரேவதிக்கும் எப்படியாச்சும் கல்யாணம் நடந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திரகலாவும் சிவனாண்டியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகேஷுக்கும் மாயாவுக்கும் சிவனாண்டிக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்ற விஷயம் தெரியவே கூடாது. அப்படி மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை அவங்க நிறுத்திடுவாங்க. அவங்க இந்த கல்யாணத்தை நிறுத்துகிற வரைக்கும் நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணவே கூடாது, நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிவனாண்டியும் மாயாவும் ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மயிலும் கார்த்தியோட மாமாவும் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, கடைசி நிமிஷத்துலையாவது கார்த்திக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும், எல்லாருக்கும் இந்த உண்மை தெரிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஆளுக்கு ஒரு பிளானாக போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இவங்க போட்டிருக்க பிளான்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சக்ஸஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு டே பை டே கார்த்திக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பரபரப்பாகவே போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாட்டி வந்துட்டு மாறு வேஷத்தில் ரேவதியோட கல்யாணத்துக்கு வர போகிறாங்க. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி கிட்ட எப்படி அதுவும் கெஞ்சி மகேஷ் யார் என்னன்ற உண்மையை சொல்லி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடணும் அப்படின்றதான் பாட்டியோட அது. பாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, கார்த்தி தன்னோட பேரன் அப்படின்றத ரேவதி கிட்ட சொல்லிட்டோன்னா கண்டிப்பாக வந்துட்டு ரேவதி வந்துட்டு கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பாட்டியும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா முகத்தெல்லாம் மறைச்சிட்டு கல்யாண மண்டபத்துக்கு வர்றாங்க. அண்ட் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு எப்படியாச்சும் இந்த மகேஷ் மாயாவோட முகத்திரையை கிழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷும் மாயாவும் பேசுகிறத வந்து பார்த்திங்கன்னா ரூமில் ஒரு செல் வச்சு மொபைல் வச்சு வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் படம் பிடிக்கிறாரு. ஸோ இதை வந்து சாமுண்டீஸ்வரிகிட்ட காமிச்சு சாமுண்டீஸ்வரியாலே கையாலே வந்து இந்த மகேஷையும் மாயாவையும் வெளியே துரத்தி விட்டுறணும் அப்படின்றதான் நம்ம கார்த்தியோட பிளானு. ஸோ இப்படி ஆளாளுக்கு ஒரு பிளான் போட்டு பயங்கர பரபரப்பாயிட்டு இருக்காங்க நம்ம கார்த்திகம் சீரியலில். ஸோ கார்த்திக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது இருக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thanks for.